உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு கும்பகோணம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த தொண்டர்கள் மதிய உணவு வழங்கினர். நோயாளிகளும் பொதுமக்களும் வரிசையில் நின்று உணவை பெற்று சென்றனர். இன்று உலக பட்டினி தினம் அனுசரிக்கப்படுகின்றது. பசிப்பினி போக்கிட விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஆங்காங்கே உணவு வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் கும்பகோணம் சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கும்பகோணம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான விஜய் ரசிகர்கள், தொண்டர்கள் கலந்து கொண்டு உணவுகளை பொதுமக்களுக்கும் நோயாளிகளுக்கும் வழங்கினர். இதனை ஏராளமானோர் நீண்ட வரிசையில் நின்று பெற்றுச் சென்றனர்.